S four hundred ஏவுகணையை துருக்கி ரீசேல் பண்ண போறாங்க. ஆக்சுவலா இது இந்தியா அல்லது பாகிஸ்தானுக்கு ரீசேல் பண்ண போவதாக ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. இது சாத்தியமா இல்லையா, அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் நம்ம ஆல்ரெடி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏவுகணையை நம்ம ஆர்டர் செய்திருக்கோம். ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அஞ்சு ஆர்டர் செய்திருந்தோம். அது வந்து மூணு டெலிவரி ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு வந்து டெலிவரி வரப்போகுது. ஆக்சுவலா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டெலிவரி ஆக போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணையை துருக்கி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஆர்டர் செய்திருந்தாங்க. ஆக்சுவலா அவர்கள் ரஷ்யாவிலிருந்து ஆர்டர் செய்து வாங்கியிருந்த உடனே அமெரிக்கா அவர்கள் மீது காட்சா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாதார தடையை அவர்கள் மீது விதிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த பொருளாதார தடையினால துருக்கி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் முக்கியமா அவர்களால எந்த ஒரு போர் விமானத்தையுமே சேல்ஸ் பண்ண முடியல. அதாவது அது எஃப் சிக்ஸ்டீன் ஆகட்டும் அல்லது எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானம் வந்து அமெரிக்காவும் துருக்கியும் சேர்ந்து தான் ரெண்டு பேர் கம்பைனோடையும் உருவாக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து அதனுடைய ப்ராஜெக்டே வந்து டோட்டலாக கேன்சல் ஆயிருக்கு. ஏன்னா தொண்ணூறு சதவீத ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு துருக்கி தான் வந்து தயாரிச்சு கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு போயிட்டு இந்த சமயத்துல இவர்கள் ரஷ்யாவினுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணை மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணாங்க. டோட்டலா அப்படியே க்ளோஸ் ஆயிடுச்சு. அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சு. இது வரைக்கும் அவர்கள் யூஸ் பண்ணாம அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. இப்பொழுது அவர்கள் திங்க் பண்றது என்னன்னா, நம்ம அதை ஏன் வச்சுட்டு இருக்கணும், வேற யாராச்சுக்கு ரீசேல் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி அவர்கள் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்கள் திங்க் பண்ற ரெண்டு நாடு என்னன்னா, ஒன்னு இந்தியா இல்லது பாகிஸ்தான். இப்பொழுது பாகிஸ்தானுக்கு விற்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சா பாகிஸ்தான் வாங்குற அளவுக்கு அவர்களிடம் கரெக்டான காசு கிடையாது. அவர்களே ரொம்ப பஞ்சத்துல இருக்காங்க. சாப்பிட்ற கூட வழி இல்லாம ரொம்ப ரொம்ப சிரமத்துல இருக்காங்க. அதனால நிச்சயமா பாகிஸ்தான் வாங்குறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதுவும் மட்டும் இல்லாம அவர்கள் சைனா சப்போர்ட்டோட ஆல்ரெடி இருக்காங்க. அதனால ரொம்ப ரொம்ப வாய்ப்பு குறைவா இருக்கு. அதுவும் மட்டும் இல்லாம இன்னொரு நாடு வந்து இந்தியா. இந்தியா வந்து ஆல்ரெடி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணையை நம்ம ஆல்ரெடி ஆறு வந்து பர்ச்சேஸ் செஞ்சிருக்கோம். அது வந்து இன்னும் நமக்கு டெலிவரி வராமல் இருக்குது. அதனால இன்னும் அடிஷ்னலாக வாங்குறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது இப்போ நம்ம துருக்கியிட்ட நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம்னா ரேட்டு கம்மியாக இருக்குதான். ஆனால் துருக்கிக்கும் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இந்த மூணு நாட்டுக்கும் ரிலேஷன்ஷிப் டோட்டலாக வந்து கட்டாருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் துருக்கிக்கும் இந்தியாவுக்கும் ரிலேஷன்ஷிப் அந்த அளவுக்கு அதிகமாக இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம், ரீசன்ட் டைம்ல நம்ம ஒரே ஒரு ப்ராஜெக்ட் மட்டும்தான் பெஸ்ட்டாக பண்ணோம். பராக் எயிட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய Low range air to surface missile அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மிசைல் ப்ராஜெக்ட் மட்டும்தான் அவர்களுடன் சேர்ந்து பண்ணோம். அதன் பிறகு ரீசன்ட் டைம்ல கடற்பகுதியில் ஒரு கப்பல் ஒன்று கட்டணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். கடைசியில் துருக்கிட்ட அந்த பிளான் வந்து கேன்சல் ஆச்சு. அதனால அவர்களோட ரிலேஷன்ஷிப் அந்த அளவுக்கு கரெக்டாக இல்லை. அதனால இந்தியா வந்து கண்டிப்பா துருக்கிட்ட பர்ச்சேஸ் செய்யறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இல்லை. அதுவும் மட்டும் இல்லாம சப்போஸ் இந்தியா வந்து துருக்கிட்ட நம்ம பர்ச்சேஸ் செஞ்சிட்டோம்னா ஒருவேளை அமெரிக்கா வந்து காட்சா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பொருளாதார தடை விதிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்தியா வந்து இது வரைக்கும் பொருளாதார தடை நம்மளால விதிச்சது கிடையாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ரஷ்யாவிட்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணையை நம்ம வாங்கியிருக்கோம். ஆனா நம்ம மேல விதிச்சது கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்தியா அமெரிக்கா நிறைய வந்து பொருளாதாரத்தை வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கோம், நிறைய பர்ச்சேஸ் செஞ்சுட்டு இருக்கோம். அதனால அமெரிக்கா வந்து நம்மளால எதுவும் பண்ணாம அமைதியா இருக்காங்க. பட் இப்போ மட்டும் நம்ம ரீசேல் ப பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்னா கண்டிப்பா நமக்கு பிரச்சனை வேற மாதிரி வரும். அதனால இந்தியா அதை பத்தி யோசிக்காத அப்படின்னு சொல்லி நம்பலாம். அதனால இப்பொழுது துருக்கி வேற ஏதாவது நாடு வாங்குவாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை துருக்கியில போயிட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம துருக்கி இதை பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுடைய பொருளாதாரமே டவுன் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இவர்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை டூ பாயிண்ட் நைன் பில்லியன் டாலருக்கு இன்வெஸ்ட் செஞ்சிருந்தாங்க அமெரிக்காவோட. அவர்கள் எக்ஸ்போர்ட் பண்ணது அட்லீஸ்ட் ஒரு ஒன்பது பில்லியன் டாலராவது நம்ம லாபம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் செஞ்சிருந்தாங்க. ஆனா கடைசியில வந்து அவர்கள் துருக்கியை வந்து கழட்டியே விட்டுட்டாங்க. இப்பொழுது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாஸாக தான் இருக்கு. இது வந்து எப்படி வருங்காலத்துல மாறும் அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.